கலைஞர் கருணாநிதி அவருடைய நாணய வெளியீட்டு விழா பாரதிய ஜனதா கட்சி சார்பாக அண்ணன் அண்ணாமலை அங்க போயிருந்தாங்க மத்திய அரசு சார்பாக ராஜ்நாத் சிங் ஐயா வந்தாங்க ஐயா முருகன் அவங்க வந்தா உடனே அதிமுக பிரஸ் மீட் போட்டு பார்த்தீங்கல்ல அங்க போயிட்டாங்க பல அதிமுக நண்பர்களுக்கு நான் சொல்ல விருப்பப்படுகின்றேன் எதிரியாக இருந்தாலும் தகுதியான எதிரியை தேர்ந்தெடுத்து அவன் மதிப்பளிப்பான் என்பதற்கு கலைஞர் நாணய வெளியீட்டு விழா ஒரு சாட்சி எங்களை திமுக எதிரியாக ஏற்றுக்கொண்டிருக்கிறது எதிரியா அவர்களுக்கு தெரியும் தமிழகத்தினுடைய வருங்காலம் எங்கே இருக்கிறது எங்கே செல்ல வேண்டும் என்று அந்த எதிரியை கூப்பிட்டு அவங்களுடைய தலைவனுக்கு வணக்கம் வைக்க சொல்லி வேண்டிக் கொண்ட அவர்கள் வணக்கம் வைத்து விட்டு வந்திருக்கின்றோம் எங்களுக்கு அது தவறு கிடையாது ஐந்து முறை முதலமைச்சர் ஆகிறதற்கு மரியாதை செலுத்தி கொள்கை கிடையாது உங்களுக்கு தமிழகத்தில் குட்டிச்சோறாக்கி இருக்கிறீங்க தமிழகத்தை ஒரு கொலைகார நாடாக கொள்ளைக்கார நாடாக கொள்ளையடிக்கக்கூடிய நாடாக மாற்றி இருக்கின்றீர்கள் எங்கே பார்த்தாலும் லஞ்ச மூட லாவண்யம் என்றது ஆனா எங்களுடைய பிரதமர் ரொம்ப பெருந்தன்மையானவர் உங்களை மாதிரி காலங்காத்தால ரெண்டு மணிக்கு வந்து கைது பண்ணி ஐடி ஏதோ போஸ்ட் போட்டான் பேஸ்புக்ல ஏதோ போஸ்ட் போட்டான் ரெண்டு மணி கைது பண்ணி உள்ள வைங்க அப்படி ஐந்து முறை முதலமைச்சராக இருந்த ஒரு தலைவருக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்றால் எங்களுடைய பிரதமர் அந்த மரியாதையை கொடுப்பார் காரணம் அதிலே நாங்கள் எப்பொழுதும் அரசியல் செய்ய மாட்டோம் அது பாரதிய ஜனதா கட்சியுடைய இலக்கம் ஏன் நாமும் அனைத்து இந்திய அண்ணாதிராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியில் இல்லாத பொழுது இரண்டாயிரத்தி பதினேழு கூட்டணி இல்லை இதே மரியாதையை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயாவுக்கு சென்றார் அவருடைய நூற்றாண்டு விழா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு எம்ஜிஆர் ஐயா பிறந்திருந்தாங்க புரட்சி தலைவர் இரண்டாயிரத்தி பதினேழு அவருக்கு இதே நூறு ரூபாய் நாணயத்தை வெளியிட்டோம் நூறு ரூபாய் கூட்டணியில் இல்லை எதிர்கட்சிகளாக இருந்தோம் இரண்டாயிரத்தி பதினேழுல புரட்சி தலைவர் ஐயாக்கு இதே நூறு ரூபாய் யாரு யாருங்க வெளியிட்டார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர் வெளியிட்டார் ஆனா உங்களுக்கு தெரியும் மோடி ஐயா மேடைக்கு வந்து அந்த நாணயத்தை மோடி ஐயா வெளியிட்டால் புரட்சி தலைவர் ஐயாவுனுடைய ரசிகர்கள் எல்லாம் மோடியின் பக்கம் வந்து விடுவார்கள் என்று தெரிந்துதான் இரண்டு ஆண்டுகள் அந்த நாணயத்தை வெளியிடாம நீங்களே பத்திரமா பூட்டி வச்சிருந்து இரண்டாயிரத்தி பதினேழுல வெளியிட்ட நாணயத்தை இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல நீங்களே மேடையின் மீது வெளியிட்டுக் கொண்டு நாங்கள் சரியாக எங்களுடைய கடமையை செஞ்சிருக்கின்றோம் நீங்க கூட்டணி எதிர்க்கட்சி கூட இருக்கீங்கன்னு பாத்து புரட்சி தலைவர் ஐயாவுக்கு செய்ய வேண்டிய மரியாதை இரண்டாயிரத்தி பதினேழுல செஞ்சோம் இரண்டு ஆண்டுகள் கழித்து அந்த விழாவை நடத்தணும் அந்த விழாவை நீங்களே அந்த நாணயத்தை வெளியிட்டு உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் ஐயா அந்த நூறு ரூபாய் நாணய வெளியீட்டு விழா யாருடைய கையில நடந்திருக்க வேண்டும் பாருங்க கலைஞர் ஐயாவுக்கு ராஜ்நாத் சிங் ஐயா வந்தாங்க புரட்சி தலைவர் ஐயாவுக்கு மோடி ஐயா வந்திருக்க வேண்டும் மோடி ஐயாவுடைய கையிலே அந்த நூறு ரூபாய் நாணயம் வெளியிடப்பட்டது அது உங்க பிரச்சனை நீங்க கூப்பிடல கூப்பிட்டாங்கன்னா மோடி ஐயாவை பாக்குறாங்க மோடி பக்கம் சென்று விடுவார்கள் என்கின்ற கால் புணர்ச்சியில வெளியிட்டு விழாவை மோடி அண்ட் காஷ்மீர் ஐயா சிக்கிம்ல படிப்பான் புரட்சி தலைவர் யார் தமிழகத்துல எப்படிப்பட்ட மாபெரும் ஒரு சரித்திர நாயகன் தமிழகத்துல மத்தியான உணவை எப்படி கொண்டு வந்தான் எப்படி நேர்மையான ஒரு ஆட்சியை கொடுத்தான் எப்படி எல்லா மக்களும் அவரை கடவுளாக பார்த்தாங்க அது மோடி ஐயா வெளியிட்டிருக்க எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டீங்கன்னா ஜம்மு காஷ்மீர் பேப்பர்ல உங்களுக்கு யாரும் தெரியுமா எடப்பாடி பழனிசாமி அவர் நீ அங்க போய் போஸ்ட் அடிச்சு ஒட்டணும் நான் தான் எடப்பாடி பழனிசாமி படிப்பான் சிக்கிம்ல எப்படி தெரியும் நாகாலாந்துல எப்படி எடப்பாடி பழனிசாமி யாரு இல்ல வெஸ்ட் பெங்கால் எப்படி தெரியும் ஜார்க்கண்ட்ல எப்படி தெரியும் உத்தரப்பிரதேசம் எப்படி தெரியும் ஆர் பி உதயகுமார் யாரு மதுரை தான் தெரியாது செல்லூர் ராஜா யாருன்னு செல்லூரை தான் தான் தெரியாது ஆர்த்தி லேட்டா இருந்தபடி யாரையும் அந்த ஊரை தான் தெரியாது